காலிஃப்ளவரை உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சு தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கால் டீஸ்பூன், ஒரு பாதி வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சுத்தம் பண்ணி வச்ச குடமிளகாயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டைமில் குடமிளகா காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான மசாலா தூளை நம்ம இப்போ சேர்க்க வேண்டியது தான். மல்லித்தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், மக் சிக்கன் மசாலா தூள் அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் ஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்து போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்குனதை மூணு நிமிஷம் போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. தண்ணி ஊற்ற தேவையே இல்லை. இதில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மறுபடியும் ரெண்டு நிமிஷம் போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ தேவையான அளவுக்கு முட்டை ஊற்ற போகிறோம். முட்டை இல்லாமல் நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றேன். இப்போ கொஞ்சோண்டு காலிஃப்ளவர் மட்டும் தான் கடாயில் இருக்குது. இப்போ ரெண்டு முட்டை விட்டு அதை ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இந்த டைமில் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டிங்கன்னா காலிஃப்ளவர் மசாலா ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு டேஸ்ட் என்னன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.